எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் திருவாரூருக்கு பக்கம் அம்மையப்பங்கிற ஊருக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே உள்ள தாஜ்மஹாலை தான் வந்து பார்க்க வந்திருக்கிறோம். அம்மாவின் நினைவாக வந்து கட்டியிருக்கிறாங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கோவில், சர்ச்சு இதெல்லாம் வந்து கட்ட போகிறாங்க. எல்லாருமே வந்து சமநிலையில் வந்து சாமி கும்பிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் நிறைய வேலைப்பாடு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த இடத்துக்கு எங்கள் வீட்டுக்காரங்க ஒரு வேலையாக போனாலே எங்களையும் அழைச்சிட்டு போயிருந்தாங்க. பசங்களுக்கும் லீவாக இருந்தனால நாங்கள் ஃபேமிலியோடு தான் போயிருந்தோம். இவ்வளோ தூரம் போய் பார்க்க முடியாமல் இருந்தாலும் நம்ம ஊருக்கு பக்கத்துலேயே வந்து திருவாரூரில் வந்து நம்மளுக்கு தாஜ்மஹால் வந்து கட்டிருக்கிறாங்கங்கிறப்போ வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. அதை போய் பார்க்குறப்பயே வந்து நம்ம ஒரு நிமிஷம் நின்று பார்த்துட்டு தான் உள்ளே போகிற மாதிரி இருந்தது. அவ்வளோ அழகாக கட்டியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த லைனில் நீங்கள் போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியோடவும் வராங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட் எல்லாருமே வராங்க. சுற்றுலா போகிறவங்களாம் அந்த லைனில் வந்து பார்த்துட்டு தான் போகிறாங்க. இவ்வளோ பேர் வந்து போய்கிட்டு இருந்தாலும் அந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்குது. நம்மளுக்கே அந்த இடத்த பார்க்குறப்ப வந்து ரொம்ப அமைதியாக தான் இருக்குது. வந்து வெயில் டயத்தில் தான் போயிருந்தோம். அந்த பில்லுக்கெல்லாம் வந்து அந்த தண்ணி தெளிக்கிறப்ப வந்து வெயில் டயத்துக்கு நல்லா இருந்தது. பசங்களாம் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதே போல் வந்து நீங்கள் போகிற டைம் பார்த்திங்கன்னா மார்னிங் டயத்துலையும் ஈவினிங் டயத்தில் மட்டும் போங்க. மத்தியான டயத்தில் போனீங்கன்னா கொஞ்சம் வெயிலாக இருக்கும். அதனால் அந்த இடத்துலலாம் நின்று உங்களுக்கு பார்க்க முடியாது, நேராக உள்ளே போகிற மாரி தான் இருக்கும். ஈவினிங் டயத்தில் போனீங்கன்னா நல்லா சுற்றி பார்த்துட்டு வரலாம். பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரே ஜாலி. அதுமாரி இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பாய்ஸு தொழுவுற இடம், அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கேர்ள்ஸ் தொழுவுற இடம் இருந்தது. அந்த இடமே ரொம்ப அமைதியாக இருந்தது. எங்கள் வீட்டுக்காரவங்களும் பார்த்திங்கன்னா இதே லைனில் தான் வந்து லாரி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. சென்னையில் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதே லாரி எடுத்துகிட்டு வந்து தான் இங்கே வந்து இப்போ திருவாரூருக்கும் பெரம்பலூர், காரைக்கால் இந்த லைனில் ஓட்டிகிட்டு இருக்காங்க. அந்த வழியில் போகிறனால தான் வந்து நான் அழைச்சிட்டு போய் காமிக்கிறேன்ட்டு அப்புறம் எங்களையும் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. லீவு டயத்தில் வந்திருந்தாங்க. இந்த பக்கமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேர்ள்ஸ் தொழுவுற இடம்.
இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் எல்லாம் தொழுகிற இடம்.
கண்டிப்பாக அந்த லைனில் நீங்கள் போனீங்கன்னா போயிட்டு அதை சுற்றி பார்த்துட்டு வாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சுற்றுலா போவீங்க வேளாங்கண்ணிக்கு. கண்டிப்பாக அதேமாரி போகிற நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்டால் இந்த இடத்தையும் தாஜ்மஹாலையும் வந்து பார்த்துட்டு போங்க. நீங்கள் போகிற லைன்லேயே தான் இருக்குது இது. பப்ளு சகாசுக்கெல்லாம் அந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா ஒரு கொண்டாட்டம் தான். அப்புறம் நாங்கள் சுற்றி பார்த்துட்டு வெளில வந்துட்டோம்.
அப்படியே இங்கே வெளியில் நின்று பார்க்குறப்பே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. எங்கள் வீட்டுக்காரங்க வராங்க பாருங்கள். இவங்களோட ஓட்டுற லாரி தான் அந்த போய்கிட்டு இருக்குது.